ஹாய், அனைத்து இல்லத்தரசிக்கும் என் அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் மீனா. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் வந்து புதுசா ஒரு பொருள் வாங்கியிருக்கேன், பாத்திரம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா புட்டு குழால, நம்ம புட்டு குழா வரும்ல, அந்த பாத்திரம் தான் வாங்கினேன் நான். வந்து அது எப்படி வாங்கினேன் அப்படின்னா, நம்ம வீட்டு சைட்ல எல்லாம் வந்து பழைய துணி போட்டா பொருள் தருவாங்க, அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். நான் வந்து சாரீ நிறைய வச்சிருந்தேன். நான் ரேர் தான், சாரீ கட்டுறது ரேர் தான். அதனால அது கட்டாத சாரீ எடுத்து வச்சிருந்தேன். அதை போட்டுட்டு தான் நான் அதை வாங்கினேன். நான் ஒரு 22 சாரீ கிட்ட போட்டேன். ஆனா அவங்க வந்து ஒரு சாரீ வந்து 15 ரூபாய் ரேட்டுக்கு தான் எடுத்தாங்க. எடுத்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து புட்டு குழா வாங்கியிருக்கேன். அதை தான் உங்களுக்கு வந்து காமிக்க போறேன். ரேட் வந்து 350 ரூபாய். அந்த அண்ணா அவன் தாத்தா வந்து 300 ரூபாய் அப்படின்னு சொன்னாரு. அப்படி இப்படி பேசி நான் வந்து அந்த புட்டு குழா வாங்கிட்டு வந்திருக்கேன். பாத்தீங்கன்னா இந்த குழா தான் அது. இது வந்து அலுமினியம் தான், பார்க்க நல்லா தான் இருக்கு. நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி நம்ம வீட்டில் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன். சரி குழந்தைங்களும் இருக்காங்கல்ல, நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக புட்டு செஞ்சு தருவோம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். வாங்கினது மட்டும்தான் செய்வேன், ஒரு வாட்டி செய்வேன், அப்புறம் தூக்கி வச்சிருவேன். இது அதை ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு தான் பார்க்குறேன். சரி ஓகே, நான் ரொம்ப பேசிட்டு இருக்கேன். இதுக்குள்ள அப்படி என்ன இருக்கு, என்னென்ன பாத்திரம்லாம் இது கூட தராங்க தந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தண்ணி வச்சுட்டு நம்ம ஆவி காட்டுவோம்ல, அதுக்கோசம் இந்த பாத்திரம். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அச்சு வந்து பாத்தீங்கன்னா குழா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த அச்சு இதுக்குள்ள போடணும் போல. இந்த குழால வந்து இதுக்குள்ள போடணும். இதை இதுக்குள்ள போட்டுட்டு உள்ள போய் அப்படியே நின்றும். இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நின்றும். உள்ள நின்னோடனே நம்ம இதுக்குள்ள வந்து இந்த அரிசி மாவு, அதுக்கப்புறமேட்டு இந்த தேங்காய் துருவல் இருக்கும்ல, அது போடணும் போல. இதுல வந்து கேழ்வரகு பண்றாங்க, அதுக்கப்புறமேட்டு இந்த மரவள்ளி கிழங்குல புட்டுலாம் பண்றாங்க. நான் அதெல்லாம் பண்ணி பார்த்தது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி நம்ம ஃபர்ஸ்ட் அரிசி மாவுல ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் நான் போயிட்டு மாவுலாம் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு 3 கிலோ மாவு அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால பாத்தீங்கன்னா இதுக்குள்ள போட்டு இன்னைக்கு நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாக்குறேன். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறேன். எப்படி வரும்னு தெரியல. ஆனா இன்னொன்னு மீஷோல அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்புறம் நிறைய பேர் நான் வீடியோலாம் பார்த்துருக்கேன், யூடியூப்ல நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். நம்ம புட்டு பண்ண தெரியாதுல்ல, அதனால புட்டு எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்துக்கும் போது இந்த சைட்ல வந்து ஒரு புடி மாதிரி வருது எடுத்து தூக்குறதுக்கு. ஆனா இதுல கிடையாது. முன்னாடியே பார்த்துருந்தா வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா சூடா இருக்கும்ல, எப்படி பிடிச்சி தூக்குறது? சும்மாவே நான் வந்து சூடுனா பயம். மேல வந்து ஒரு துணியை வச்சுதான் பிடிச்சி எடுக்கணும். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. மற்றபடி இது கூட வந்து காம்போ ஆஃபர்ல எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க மீஷோல, நான் பார்த்தேன். அடுத்த வாட்டி வேணா பார்க்கலாம், அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை ஃபர்ஸ்ட் ஒழுங்கா பண்ணி பார்ப்போம். இதை பண்ணிட்டே நான் வந்து எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல அடுத்த புட்டு பண்றதுக்கு. அதனால இது பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 350 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நான் துணி போட்டுட்டு தான் வாங்கினேன், கையில காசு கொடுத்துட்டுலாம் வாங்கல. வேஸ்ட் துணி, அதனால அதை அப்படியே போட்டுட்டு வாங்கினதுனால எங்க இந்த புட்டுக்குழா 350 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, நல்லா இருக்கா பாருங்க. நீங்களாம் உங்க வீட்டுல வச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஐயோ, எக்கோ கேக்குதுல, நல்லா இருக்கு. உங்க வீட்டுல வச்சிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, bye.